வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிஎல் சந்தோஷ் அவர்கள் நேற்று கமலாலயம் வந்திருந்தார்ல, அப்போ பிஎல் சந்தோஷ் அவர்கள் முன்பாக அண்ணாமலை ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. பிபிடி எல்லாம் போட்டு ஸ்லைட்லாம் போட்டு ஒரு ஒரு ஸ்லைடாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதில் திமுக எப்படி அவங்கள சுற்றி நரேட்டிவை வந்து பில்ட் பண்ணுறாங்க, பிஜேபிக்கு எதிராக எப்படி நரேட்டிவை செட் பண்ணுறாங்க, தனக்கு ஃபேவராக எப்படி நரேட்டிவை செட் பண்ணுறாங்க அப்படின்னு கம்ப்ளீட்டாக ஒரு லெசன் எடுத்திருக்காருங்க. ஒரு கிளாஸ் எடுத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ணாமலை முன்பாகவே திமுகவை ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். திமுக அப்படிங்கிறது வெங்காயம் மாதிரி லேயர் லேயராக வெங்காயத்தில் இருக்கும்ல, அது மாதிரி சில லேயர்களை திமுக உருவாக்கி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லேயரு, செகண்ட் லேயரு, அடுத்து third layer, fourth layer, fifth layer, நடுவில் தான் கோபாலபுர குடும்பம். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸு, அவங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜேர்னலிஸ்ட்டு, பேப்பரு இப்படியெல்லாம் இருப்பாங்க. இவங்களுக்கு மேலே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய லேயர் தான் திமுகவுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். வெங்காய லேயர் மாதிரி தான் திமுக அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்த ஸ்பீச் ரொம்ப வைரலாக இப்போ ஷேர் ஆனிச்சு. ஸோ அதில் ஒரு லேயராக இருக்கக்கூடிய என்னென்னா ஜேர்னலிஸ்ட்டுகள், டிபேட் பார்ட்டிசிபென்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா print and media, news channel, production house, இதெல்லாம் வச்சுக்கிட்டு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸு இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. இந்த dmk எக்கோ சேம்பர் அப்படின்னு சொல்லிட்டு த ப்ரொபகண்டா அஜெண்டா மிஷினரி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் பேசியிருக்காரு. அதில் news and print media production houses இந்த தலைப்பில் எந்தெந்த மீடியாக்கள்லாம் திமுகவுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதில் த ஹிந்து பேப்பர் இருக்காங்களே அவங்க, முரசொலி முரசொலி திமுகவுடைய பேப்பர், அஃபிஷியல் பேப்பர். அடுத்து தினகரன், இப்போ கூட தினகரன் என்ன பண்ணியிருந்தாங்க, ட்ரம்ப் முன்பாக modi வந்து கீழே உட்காந்துக்கிட்டு கையெடுத்து கும்புற மாதிரி ஒரு கார்ட்டூனை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொதுமக்கள் கொதிச்சு போயிட்டாங்க. தினகரன் மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுங்க, பொய் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா பொய் சொல்லியிருக்காங்க? அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை இந்தியா நிறுத்தி வச்சிருக்கு, ட்ரம்ப் மிரட்டினதுனால நிறுத்தி வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் நியூஸை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. முற்றிலும் ஃபேக் நியூஸ் இன்னும் கண்டினியூ தான் ஆயிக்கு இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடியது இன்னும் அதிகமாகுமே தவிர இன்னும் குறைய போறது கிடையாது அப்படிங்கிறதான் ரிப்போர்ட்ஸ் வருது. ஆனால் அப்படி ஒரு ஃபேக் நியூஸை பரப்புனாங்க தினகரன். அடுத்து கலைஞர் செய்திகள், Sun News, news seven, news eighteen. News எயிட்டீனுடைய ஹெட்டாக தான் கார்த்திகை செல்வன் இருக்காரு. அந்த நியூஸ் எயிட்டீனு, ஜூனியர் விகடனு, இதெல்லாம் இதெல்லாம் news channel and print media. அடுத்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வைஸ் பார்க்கும்போது Red Giant, Dawn Pictures, Sun Pictures இதெல்லாம் வச்சு திரைத்துறையை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. சூரியன் எஃப்எம்மு, நக்கீரனு இவங்கெல்லாம் திமுக சார்பு பத்திரிகையாக, திமுக சார்பு எஃப்எம்மாக இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அடுத்து ஜேர்னலிஸ்ட்டுகள் அண்ட் டிபேட் பார்ட்டிசிபென்ட்ஸ். வெளியில் பார்க்கும்போது பத்திரிகையாளர்கள் மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா திமுக உடன்பிறப்புகளை விட மிகப்பெரிய உடன்பிறப்பாக இருப்பாங்க.
சீப்பு செந்தில் சொன்னார்ல, செந்தில் வேலு, நான் வந்து திமுக சொம்பு கிடையாது அண்டான்னு சொன்னார்ல, அது மாதிரியான ஆட்கள். ஆனால் வெளியில் மீடியாக்கள்லாம் போடும்போது இவங்களை குறிப்பிடும்போது திமுக ஆதரவாளர் அப்படின்னு போட மாட்டாங்க, பத்திரிகையாளர் அப்படின்னு தான் போடுவாங்க, ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு தான் போடுவாங்க. ஆனால் உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தொண்டன், திமுகவுடைய உறுப்பினரை விட இவங்க தான் அதிகமாக திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்களா இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதில் யார் யார் பேர் இருக்குது? தராசு சியாம் இருக்கார்ல அவர், ஆர் கே ராதாகிருஷ்ணன், அடுத்து சீப்பு செந்தில், பிரியன், அரவிந்த் குணசேகரன், ஐயா கண்ணு, நக்கீரன் பிரகாஷ், இவங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட் டிபேட் பார்ட்டிசிபேண்ட் அப்படிங்கிற பேரில் பாஜகவுக்கு எதிராக நரேட்டிவை செட் பண்ணுறது, திமுகவுக்கு ஆதரவாக முட்டு கொடுக்கிறது. ஸோ இது மாதிரியான நபர்கள் பார்க்க ஜேர்னலிஸ்ட் மாதிரி இருப்பாங்க, ஆனால் பக்கா திமுக ஊப்பிகள் அப்படிங்கிறத அண்ணாமலை பேசியிருக்காரு. அடுத்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற பேரில் திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக இயங்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸு ஷர்மிளா அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஷர்மிளா எதுக்கு எடுத்தாலும் உத்தரப்பிரதேசம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தை கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அஜித்குமார் ஏன் லாக்அப் டெத் ஆனாரு அப்படின்னு எல்லாம் கொதிச்சு போய் கேள்வி கேட்டால், உத்தரப்பிரதேசத்தில் லாக்அப் டெத்தே நடக்கலையா, காவல் நிலைய மரணங்களே நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே எதுக்காக நடந்துச்சுன்னு கேட்டால் உடனே ஊப்பியில் நடக்கலையா மாப்பியில் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க தான் ஷர்மிளா அவர்கள். அடுத்து பிளிப் பிளிப் அப்படிங்கிற சேனல், ஜீவன் டாக்கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவ சகாப்தம் இருக்கார்ல அவர், ட்ரைப்ஸு, அரண்செய், யூடியூப் ரூட்டர்ஸ், இது மாதிரியான சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் திமுக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. திமுக சொல்கிறது தான் நியூஸு, அந்த நியூஸை மக்களை பார்க்க வச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட மீடியா இருக்குது, சன் டிவி இது மாதிரியான மீடியாக்கள், நியூஸ் எயிட்டீன், நியூஸ் செவன் இது மாதிரியான மீடியாக்கள் பலம் இருக்குது. அப்போ திமுக சொல்கிறது தான் நியூஸு, இந்த நியூஸ் தான் வரணும், இந்த நியூஸ் வரக்கூடாது. திமுகவுக்கு எதிரான நியூஸை காட்ட விடுறது கிடையாது, திமுகவுக்கு ஆதரவான நியூஸை மக்கள் கண்டிப்பாக பார்க்க வைக்கிறது தான் அவங்களுடைய டாக்டிக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. ஸோ அது வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.